தமிழகத்தினுடைய நீர்நிலை பெயர்களும் அதற்கான விளக்கமும் பார்க்க போறோம். அகழி அப்படின்னா கோட்டைக்கு புறத்தே அமைக்கப்பட்ட அரண், அதைத்தான் என்ன சொல்றாங்க, அகழி அப்படின்னு சொல்றோம். அருவி அப்படின்னா மலை முகட்டிலிருந்து குத்திட்டு குதிக்கக்கூடிய நீருக்கு பேர் தான் அருவி அப்படின்னு பேரு. ஆஹ் ஆழி கிணறு அப்படின்னா கடலுக்கு அருகே தோண்டக்கூடிய கிணறுக்கு பேரு ஆழி கிணறு. ஆறு அப்படின்னா இரு கரைகளுக்கு இடையே ஓடக்கூடிய நீர்ப்பரப்பு ஆறு அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்து இளஞ்சி அப்படின்னா பல வகைக்கும் பயன்படக்கூடியது, ரொம்ப ரொம்ப முக்கியம் இது. இளஞ்சி அப்படின்னா பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம், கண்டிப்பா அந்த கேள்வி கேட்பாங்க. உரை கிணறு அப்படின்னா மணல் பாங்கான இடத்துல தோண்டி சுடுமண் வளையமிட்ட கிணறு, சரிங்களா, அது பேரு உரை கிணறு. அடுத்து ஊருணி என்பது மக்கள் பருகுகின்ற நீர் உள்ள நீர்நிலைக்கு பேரு ஊருணி அப்படின்னு பேரு. அடுத்து ஊற்று, அடியிலிருந்து நீர் ஊறுவதற்கு பேரு ஊற்று. ஏரி அப்படின்னா வேளாண்மை பாசன நீர்த்தேக்கத்துக்கு, வேளாண்மை பாசனத்துக்காக வச்சுக்கக்கூடிய நீர்த்தேக்கத்துக்கு பேரு ஏரி அப்படின்னு பேரு. அடுத்து கட்டுக்கிணறு அப்படின்னா சரளை நிலத்துல தோண்டி, சரிங்களா, கல் செங்கற்களை கொண்டு அகச்சுவர் கட்டக்கூடியதுக்கு பேரு கட்டுக்கிணறு அப்படின்னு பேரு. அதுக்கடுத்தது கடல் அப்படின்னா நமக்கு தெரியும், அலைகளை கொண்ட உப்பு நீர் பரப்புக்கு பேரு கடல். அடுத்தது கண்மாய் அப்படின்றது ரொம்ப முக்கியம். பாண்டி மண்டலத்தில் ஏரி எவ்வாறு அழைக்கப்படுதுன்னு கேட்பாங்க, கண்மாய் அப்படின்னு அழைக்கப்படுது. பேச்சு வழக்குல கம்மாய் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து குண்டம் அப்படின்னா சிறியதாக அமைந்த குளிக்கும் நீர்நிலை, இது முக்கியம். சிறியதாக அமைந்த குளிக்கும் நீர்நிலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குண்டம். அடுத்தது குண்டு, குளிப்பதற்கு ஏற்ற சிறு குளம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குண்டு அப்படின்னு அழைக்கப்படுது. குமிழி ஊற்று, அடிநிலத்து நீர் நிலமட்டத்துக்கு மேல, அடிநிலத்திலிருந்து நீர் என்ன பண்ணணும்னா நிலமட்டத்துக்கு மேல கொப்பளிச்சு வரும், அதுக்கு பேரு தானே பேரு குமிழி ஊற்று அப்படின்னு பேரு. அதுக்கு அடுத்தது கூவல் அப்படின்னா ஒவ்வொரு மண் நிலத்துல தோண்டப்படக்கூடிய நீர்நிலை. ஒவ்வொரு மண், இப்ப தமிழ்நாட்டுல ஒவ்வொரு மண் அதிகம் காணப்படக்கூடிய ஒரு பகுதின்னு கேட்டாங்கன்னா வேதாரண்யம். இப்ப அந்த பகுதியில தோண்டக்கூடிய அந்த கிணறுக்கு பேரு என்ன பேரு? கூவல் அப்படின்னு பேரு. அதுக்கு அடுத்தது கேணி அப்படின்னா அகலமும் ஆழமும் உள்ள பெரிய கிணறு, பெருங்கிணறுக்கு பேரு தான் கேணி அப்படின்னு சொல்லிட்டு பொருள். அந்த காலத்துல அந்த கேணியும் எந்திர கிணறும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடல் வரி இடம்பெற்றிருக்கு பெருங்கதை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இலக்கியத்துல. அந்த கேணியும் எந்திர கிணறும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கூற்று இடம்பெற்றிருக்கு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது புனர்குளம், நீர் வரத்து மடையின்றி, சரிங்களா, நீர் வரத்துக்கு மடை இல்லாம குளிக்கக்கூடிய ஒரு நீரை கொண்ட மழை நீரை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய அந்த நீர் பகுதிக்கு பேர் என்னன்னு பேருனா புனர்குளம் அப்படின்னு பேரு. அதுக்கு அடுத்தது பூட்டை கிணறு, ரொம்ப முக்கியம், இது கண்டிப்பா கேட்பாங்க. பூட்டை கிணறு அப்படின்னா கமலை நீர் பாய்ச்சும், கமலை நீர்னா எறா எறா மரம் அப்படின்னுவாங்க, அந்த தண்ணி இறைக்கிறதுக்கு ஒரு ஒரு அமைப்பு, அதுக்கு பேரு கமலை. அப்ப அந்த கமலை நீர் பாய்ச்சும் அமைப்புடைய அந்த நீர்நிலைக்கு பேரு, அந்த கிணறுக்கு பேரு பூட்டை கிணறு அப்படின்னு பேரு. இது மாதிரி பல பயனுள்ள வீடியோக்களை பெற மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ.